ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா முக்கியமான விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான விஷயம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெளிநாட்டில் போய் வந்து ஏன் வேலை பண்ணக்கூடாது, இங்கே இருக்கிறதோட சம்பளம் வந்து அதிகமாக இருக்கும், வெளிநாடை வந்து நல்லா சுற்றி பார்க்கலாம், வேறு வேறு கட்டடங்கள் இருக்கும், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஆயிரம் கனவுகளோடு வந்து போகிறாங்க. போனவங்களுக்கு இந்த போனதுக்கப்புறம் தான் வந்து தெரியுது அங்கே வந்து பயங்கரமான ஒரு வேலையாக இருக்கும். அவசர ஆத்திரத்துக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உதவி செய்யணும்னு யாருமே வந்து இருக்க மாட்டாங்க, உறவுக்காரங்க யாருமே வந்து இருக்க மாட்டாங்க. போனதுக்கப்புறம் தான் தெரியும், ஐயோ நம்ம தெரியாதனமாக வந்து இங்கே மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு நினைப்பீங்க. இதெல்லாம் வந்து இருக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்மளே வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற இடத்துலையே வந்து எவ்வளோ பணம் வேணுமோ அவ்வளோ சம்பாதிச்சு இருக்கிற இடத்துல ஒரு 10,000 ரூபா எவ்வளோ ரூபா வேணுமோ அவ்வளோ ரூபா சம்பாதிச்சாலே நம்மளால் வந்து சந்தோஷமாக இருக்க முடியும். வெளிநாட்டில் போய் லட்ச லட்சமாக நம்ம ஏன் சம்பாதிக்கணும்? லட்ச லட்சமாக சம்பாதிச்சு என்ன யூஸு சொல்லுங்கள்? பக்கத்தில் வந்து உறவுக்காரங்க இருக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து கல்யாணம் ஆனவராக இருந்தால் உங்கள் மனைவியை பார்க்க முடியாது, உங்கள் குழந்தைய பார்க்க முடியாது. இதே லேடிஸும் நிறைய பேர் வந்து வீட்டு வேலை செய்கிறதுக்காக வந்து போகிறாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்கன்னு கிடையாது, டிரைவருக்கு அதுக்கு அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச வேலை நிறைய பேர் வந்து வெளிநாட்டுக்கு வந்து போகிறாங்க. இங்கே வந்து இப்போ 20,000 தர இடத்துல அங்கே 50,000 தருவாங்க அப்படின்னு போகிறாங்க. சரி, அப்போ நமக்கு வந்து நிறைய பணம் கிடைக்கும் அப்படின்னு தான் போகிறாங்க. ஆனால் போனதுக்கப்புறம் தான் வந்து அங்கே வந்து கஷ்டங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து யூடியூப்பில் போடுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து மனசு கஷ்டமாக இருக்குது. நேரத்தை வந்து பார்த்திங்கன்னா நேரம் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்ய வேண்டியிருக்கும். இப்போ நீங்கள் ஒரு இடத்துக்கு போயிட்டோன்னா உங்களுக்கு ரெஸ்ட்டே கிடைக்காது. ரெஸ்ட்டே இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா புது இடம் போகிறீங்க, அந்த இடம் பழக்கமாகணும், அங்கே உள்ள சாப்பாடெல்லாம் வந்து கிடைக்கணும். அது மட்டும் இல்லாமல் புது இடத்துக்கு நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து உங்கள் உறவுகளெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுவீங்க. கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா உங்கள் மனைவி, குழந்தைங்க, அம்மா, அப்பா எல்லாருமே விட்டுட்டு தான் நீங்கள் வந்து அங்கே போக வேண்டியிருக்கும். சரி, கல்யாணம் ஆகலை அப்படின்னாலும் கஷ்டம். இப்படி எல்லா கஷ்டத்தையும் தாங்கிட்டு தான் வந்து நீங்கள் அங்கே போக வேண்டியிருக்கும். அப்போ போனதுக்கப்புறம் தான் தெரியும், ஐயையோ பக்கத்துலேயே கிடைக்கிற வந்து பணத்தை வந்து விட்டுட்டு இவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆசைப்பட்டு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. நிறைய பேர் வந்து யூடியூப்பில் வந்து வீடியோ போடுறாங்க. வீட்டு வேலை செய்கிற பெண்களாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து வேலை பண்ணுறாங்க. நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம், நீங்கள் வெளிநாடே வராதிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தெரியாமல் நீங்கள் தப்பு செஞ்சிட்டாலும் அவ்வளோதான். உங்களால் வந்து அங்கேருந்து ஒரு நினச்சா உங்களால் சரி எனக்கு வேலை செய்ய பிடிக்கல, நான் உடனே புறப்பட்டு நான் இந்தியாவுக்கு போகிறேன் அப்படின்னா வர முடியுமா கேட்டால் வர முடியாது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே அவங்க கான்ட்ராக்ட்னு போட்டுறாங்க. நீங்கள் போன உடனே உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும், ஆஹா நம்ம வேலை செய்யலாம்னு சொல்லி கையெழுத்து போட்டுருங்க. 2 மாதம் 3 மாதம் ஆனோடனே தான் உங்களுக்கு வந்து இந்த வேலையே வந்து அலுத்து போயிடும். ஐயோ நம்ம வந்து உடனே கிளம்பி போகலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் போக முடியாது. 2-3 வருஷம் நீங்கள் இருந்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது.
இப்படியே கொஞ்ச நாளே வந்து பார்த்திங்கன்னா போக முடியல போக முடியல சொல்லிகிட்டே வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வெறும் 28 வயசு தான் இருந்தது. அவர் வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டார். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வேலை பளு ஆயாச்சு, எல்லாரையும் விட்டுட்டு போய் அப்படி மனசே வந்து பாதித்து நம்ம வேண்டவே நமக்கு உயிரே வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு தவறான ஒரு முடிவு எடுத்துட்டாரு. இதே மாதிரி ஒருத்தர் இல்லைங்க, நிறைய பேர் வந்து அங்கே போனதுக்கப்புறம் தான் அந்த கஷ்டங்கள்லாம் வந்து அவங்களுக்கு தெரியுது. ஐயையோ, பக்கத்தில் எல்லா சொந்தங்களையும் விட்டு சொந்தங்கள் பக்கத்தில் இருக்கும்போது இந்த அருமை தெரியாமல் தள்ளி போகணும் தள்ளி போகணும்னு சொல்லிட்டு நம்ம வந்தோமே, கடைசியில் வந்து இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லி யார் எப்போ இருப்பான்னே சொல்ல முடியாது. இருக்கும்போது நம்ம அனுபவிக்கிறது தான் வந்து நல்லது. அதை விட்டுட்டு பணத்துக்காக எங்கேயோ நம்ம போய்கிட்டு இருந்தோம்னு நினச்சிக்கோங்க, நம்ம வாழ்க்கை வந்து வீணாக தாங்க போகும். ஆனால் அதெல்லாம் யாரும் நினைக்கிறதே இல்லை. பக்கத்தில் கிடைக்கிற தள்ளி கிடைக்கிற லட்சக்கணக்கு தள்ளி வந்து பார்த்திங்கன்னா எல்லாரையும் விட்டுட்டு 1 லட்ச ரூபா உங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னா அதை விட பக்கத்தில் ஒரு எல்லாரையும் பார்த்துட்டு சந்தோஷமாக அவங்களுக்கு வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷமாக லீவு நாளில் ஒய்ஃப் அவங்க கூட வந்து சந்தோஷமாக போயிட்டு அப்படி கிடைக்கிற ரூபாயே உங்களுக்கு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது அதில் கிடைக்கிற வந்து 30,000 40,000 அதுவே இந்த ஒரு பெரிய விஷயம்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். அதனால் நீங்கள் வந்து எல்லோரும் சொல்கிறாங்களே வெளிநாடு போகணுமே, ஒருத்தர் கூட போட்டிருந்தாரு, நான் வந்து பெரிய பெரிய கட்டடம் பெரிய பெரிய பில்டிங் அப்படி இப்படின்னு ஆசைப்பட்டு நான் போனேன். ஆனால் நான் வந்து பார்த்திங்கன்னா கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் எதுவுமே நான் பார்க்கல. எப்போ பார் வேலை வேலை வேலை, என்னால் சுற்றியே பார்க்க முடியல, என்னால் எதுவுமே பண்ண முடியல, எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போச்சு, ஐயோ நம்ம ஏன் இப்போ வந்து வந்தோம் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறேன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாரு. அந்த மாதிரி அதை பார்க்கணும் இதை பார்க்கணும் சினிமாவில் காட்டுற மாதிரி அதை பார்க்கணும் இதை பார்க்கணும்னு நினச்சி ஏமாந்து போயிடுறாங்க. உங்கள் சொந்தங்களோட உங்கள் நண்பர்களோட உங்கள் உறவுகளோட உங்கள் மனைவி குழந்தைகளோட சந்தோஷமாக இருக்க வேண்டியது நாள் வந்து பாருங்கள். அதில் கிடைக்கிற வருமானம் ஒரு கொஞ்சமாக இருந்தாலும் உங்களுக்கு மன திருப்தியாக இருக்கிற வரையும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வந்து போயிடலாம். கண்ணுக்கு தெரியாத தூரத்தில் நீங்கள் இருப்பீங்க, அப்போ உங்களுக்கு நிம்மதி இருக்காது. மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு மட்டும் நிம்மதி இல்லை, உங்கள் மனைவி வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ புருஷன் எவ்வளோ கஷ்டப்படுறான் என்ன பண்ணுறானே அப்படின்னு சொல்லி அவங்க மனசு வருத்தப்படுவாங்க. உங்கள் பிள்ளைகள் வந்து ஐயோ அப்பா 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 அப்பான்னு துடிக்கும், அப்பாவை பார்க்க முடியலையே. இதே எத்தனையோ பெண்களும் வந்து போகிறாங்க, நம்ம அம்மாவை பார்க்க முடியலையே. நிறைய வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆண்களும் வந்து இப்போல்லாம் வேலை செய்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பெண்களும் வெளிநாட்டுக்கு போகிறாங்க வீட்டு வேலை செய்கிறதுக்கு. அப்போ அந்த குழந்தை வந்து ஏங்கும், அம்மா அம்மான்னு ஏங்கும். இப்படி வந்து பார்த்திங்கன்னா பணத்துக்காக எவ்வளோ பேர் வந்து கஷ்டப்படுறாங்க.
30,000 ரூபா வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு பொண்ணு வந்து வீட்டு வேலை செய்யறதுக்கு மேலே ரூம் கொடுத்துட்றாங்க. ஆனால் 30,000 ரூபா தான் சம்பளம். ஆனால் 2 வருஷத்துக்கு கான்ட்ராக்ட் இருந்தாலும் இந்த குழந்தைய வந்து கல்யாணம் ஆனதுக்கு புருஷனை விட்டுட்டு போகணும், குழந்த வந்து அங்கே இருக்கா, 2 வருஷம் கழிச்சு தான் வரணும். இதெல்லாம் எவ்வளோ கொடுமையான விஷயம் தெரியுமா? அவங்க சொல்கிற நேரம் ஃபுல்லாக நீங்கள் வேலை செய்யணும். எதுக்காக அவங்க பின்ன தராங்க? அவங்க சொல்கிற நேரம் தான் நீங்கள் வேலை செய்யணும். ஏதாவது தவறு நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது தவறு செஞ்சால் கூட பயங்கரமாக திட்டு வாங்கலாம். இதெல்லாம் நீங்கள் வாங்கிக்கணும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் பொறுத்து போனால் தான் வந்து உங்கள் வேலை கிடைக்கும். அப்போ தான் கோவம் வந்து எனக்கு வேலையே வேணாம், நான் இந்தியா போகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வர முடியுமா கேட்டால் வரவே முடியாது. அப்போ தான் உங்கள் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் நினச்சிப்பீங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு வெளிநாட்டில் வேலைக்கு போகிறாரு அப்படின்னு சொல்லி பெருமையாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வேலையை விட்டுட்டு உடனே நம்ம போனால் அவங்களுக்கு கதி என்ன ஆகும் அப்படின்னு நினைப்பீங்க. அதே சமயம் போகிறதுக்கு வந்து கடனை வாங்கி நகையை வச்சு அப்படி வச்சு இப்படி வச்சு 1 லட்சம் 2 லட்சம் புரட்டி வந்து போயிருங்க. நீங்கள் போய் சம்பளம் வாங்கி தான் வந்து பார்த்தா அந்த பணத்தை போட்டு அதெல்லாம் திருப்ப வேண்டியிருக்கும். இப்படின்னு ஏராளமான பிரச்சனைகள் இருக்குது. அதனால் வெளிநாடு போகணும், அவனை பார்த்து இவனை பார்த்துன்னு சொல்லி வெளிநாடு போகணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இதே ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க எப்படி இருக்காங்க? எங்கள் அக்கா வீட்டுக்காரரும் அப்படி தான் வெளிநாடு போயிட்டார். அப்போ எங்கள் அக்காவுக்கு உடம்பு சரியாமல் போயிடுச்சு. அவர் கூட இருக்கவும் இல்லை. 7-8 வருஷம் வெளிநாடு எங்கள் அக்கா பட்ட பாடு தெரியும். பாவம் துடியாக துடிப்பாங்க. அந்த குழந்தையெல்லாம் அப்பா அப்பா அப்பான்னு அப்படி வந்து துடிக்கும். மாதம் வந்து 1 லட்சம் வந்து சம்பளம். இந்த ஆள் சம்பளம் அவர் ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை தான் வருவார். ஒரு மாதம் வேலை, 3 மாதத்துக்கு ஒரு தடவை தான் வருவார். அப்போ இந்த பணம் வந்து நிறைய கிடைக்கும். இருந்தாலும் இந்த குழந்தைகள் வந்து அப்பா அப்பான்னு துடிக்கும். அவங்க வந்து புருஷனை பார்க்க அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லதே சாப்பாடு வந்து கிடைக்கல. அதே சமயம் இவங்களும் வந்து கஷ்டப்பட்டாங்க. அந்த நேரத்தில் அவங்களுக்கு உடல்நிலை வந்து சரியில்லாமல் போய் ரொம்ப வந்து கஷ்டப்பட்டாங்க. ஆஸ்பத்திரிக்கு போக கூட ஆள் கிடையாது. ஆஸ்பத்திரி போகாமல் கஷ்டப்பட்டு கடைசியில் வந்து கூட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீரியஸாக போச்சு. அப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா உடனே புறப்பட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ கூட அவர் வந்து வரல. அதுக்கு அப்புறம் அவர் வர நேரத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா அக்காவோட உயிரே போயிடுச்சு. எவ்வளோ கஷ்டப்பட இருந்த வரையும் வீட்டுக்காரர் கூட இருக்கணும் இருக்கணும்னு சொல்லிட்டு அவ்வளோ பாசமாக இருந்தாங்க. ஆனால் அவங்களோட ஆசை நிறைவேறிச்சா கேட்டால் கண்டிப்பாக நிறைய பணம் கிடச்சிது லட்ச லட்சமாக. ஆனால் அவங்களோட ஆசை நிறைவேறல. வீட்டுக்காரர் கூட இருக்கணும் இருக்கணும்னு நினச்சாங்க. இருக்கும்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர் வெளிநாடு போயிட்டார். இதுக்கு 8-10 வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா அவர் வெளிநாட்டில் தான் வந்து ஃபஸ்ட்டெல்லாம் 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வந்தார் அதுக்கப்புறம் தான் வந்து 2-3 மாதத்துக்கு ஒரு தடவை வந்தார். ஆரம்பத்துலலாம் 6 மாதம் ஒரு வருஷம் வந்தார். அப்போது உடம்பு சரியில்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டு போனாங்க. அதெல்லாம் பார்க்கும்போதே வந்து வெளிநாட்டு வேலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை. அதனால் எதையும் யோசித்து உங்கள் குடும்பத்தோடு கொஞ்சமாக ரூபா கிடைச்சாலும் வந்து அன்னைக்கு அங்கே கடைசி வரையும் எங்கள் அக்கா வந்து பார்த்திங்கன்னா சீரியஸாக இருக்கும்போது கூட சொன்னாங்க, ஃபோன் பண்ணி உடனே புரட்டுவாங்கன்னு. அப்போ கூட அவரால் வந்து வரவே முடியல. அதுக்கப்புறம் நல்ல வேளை அவர் வந்து அதுக்கு அந்த நேரத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா கடைசி வரையும் எனக்கு வந்து இருக்கணும் இருக்குன்னு ஆசைப்பட்டாங்க. ஆனால் இருக்கவே முடியாமல் கடைசியாக உடம்பே சரியில்லாமல் அக்கா இறந்தே போயிட்டாங்க. அந்த மாதிரி நிலைமை யாருக்குமே வரக்கூடாது. அப்போ கணவர் மேலே அவ்வளோ உயிரே வச்சுருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இறந்து போகும்போது 48 வயசு, 10 வருஷம் வாழ வேண்டிய வயசில் வாழ்ந்தாங்களான்னு கேட்டால் இல்லை. 10-15 வருஷம் புருஷனை பிரிஞ்சு தான் அவ்வளோ வந்து பார்க்க முடியலையே பார்க்க முடியலையேன்னு துடியாக துடிச்சாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது பணம் வந்து நிறைய லட்ச லட்சமாக கிடச்சிது. ஆனால் அதை வச்சு என்ன பண்ண பாருங்க. இந்த இப்போ பணம் வந்து நிறைய இருக்குது. ஆனால் வந்து இப்போ அவங்க உயிர் வந்து போயிடுச்சு. அந்த மாதிரி என்றைக்குமே இருக்கிற இடத்துல வந்து இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி எல்லாரும் சொந்தங்கள் உறவுகளோட சந்தோஷமாக இருங்க, அதுதான் நல்லது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி. நன்றி, வணக்கம்.